ஆன்மீக பாதையில் இன்று மிலாடி நபி பிறந்த வரலாறு பற்றி பார்க்கலாம். இஸ்லாமியர்களின் புனித விழாக்களில் ஒன்று மிலாடி நபி. இந்த பண்டிகை உலகம் முழுவதிலும் உள்ள இஸ்லாமியர்களால் வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. இறைத்தூதரான முகமது நபியின் பிறந்த நாளையே மிலாடி நபியாக கொண்டாடுகிறோம். முகமது நபி கிபி 570வது ஆண்டு ரபி உல் அவல் மாதம் எனப்படுகிற இஸ்லாமிய நாட்காட்டின் மூன்றாவது மாதத்தில் 12ஆம் நாளில் மக்கா நகரில் பிறக்கிறார். இந்த நாளையே மிலாடி நபியாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு மிலாடி நபி செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் முகமது நபியின் போதனைகளை போற்றும் விதமாக இஸ்லாமியர்கள் புனித நூலான குரானை வாசிப்பது மிக முக்கிய கடமையாக வைத்துள்ளனர். பெரும்பாலான இஸ்லாமியர்கள் இந்த நாளில் நோன்பு வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு உணவு மற்றும் உடைகளை தானமாக வழங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மிலாடி நபி அன்று இஸ்லாமியர்கள் அனைவரும் இறைத்தூதரான முகமது நபியை நினைத்து சிறப்பு தொழுகை நடத்துவர். இந்த நாளில் தங்களின் நண்பர்கள், உறவினர்கள் அழைத்து பரிசுகள் வழங்கி ஒருவர் மற்றவரின் வீடுகளுக்கு சென்று வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது, ஒன்றாக சேர்ந்து உணவு சமைத்து உண்பது ஆகியவற்றை வழக்கமாக கொண்டுள்ளனர். ஷியா மற்றும் சன்னி முஸ்லிம்கள் மிலாடி நபியை வேறு விதமாக கொண்டாடுவார்கள். சன்னி இஸ்லாமியர்கள் மிலாடி நபியை ரபி உல் அவல் மாதத்தில் 12ஆம் நாளிலும், ஷியா முஸ்லிம்கள் 17வது நாளிலும் கொண்டாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். முகமது நபியின் பிறப்பும் இறப்பும் நிகழ்ந்தது ஒரே நாளில் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாளில் புத்தாடை உடுத்தி சிறப்பு தொழுகை, வாழ்த்துக்கள் பரிமாறுதல் என பழக்கமான கொண்டாட்டத்துடன் மிலாடி நபியை கொண்டாடுவார்கள். பொதுவாக இஸ்லாமிய பண்டிகைகள் அனைத்தும் பிறை தெரிவதன் அடிப்படையிலேயே கொண்டாடப்படுவது வழக்கம். தனது வாழ்நாளில் ஒழுக்கத்தை கடைபிடித்த புனிதமான நபர் நபிகள் நாயகம். அவரை நினைவு கூர்ந்து அவருடைய வழியில் அனைவரும் நடக்க வேண்டும். அவருடைய போதனைகளை பின்பற்றி அனைவரும் இறைவனின் அன்பிற்கு உரியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை மிலாடி நபி கொண்டாடுவதன் நோக்கம்.